9 ஆண்டுகளாக கனடா பிரதமராக பதவி வகித்து வந்த ஜஸ்டின் ட்ரூடோவின் பதவி விலகல் அறிவிப்பு அந்நாட்டின் எதிர்காலத்தை பாதிக்குமா என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கனடா நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்ற ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு காலத்தில் கனடா நாட்டு மக்கள் விரும்பும் தலைவராக காணப்பட்டார். தாராளமய கொள்கைக்கான ஆரம்ப கட்டத்தில் அவர் பாராட்டப்பட்டாலும் பணவீக்கம் அதிகரிப்பு, வீட்டு வசதி நெருக்கடி, வெளிநாட்டினர் குடியேற்றம் அதிகரிப்பு போன்ற பிற பிரச்சினைகள் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக மக்களிடையே அவருக்கு இருந்த செல்வாக்கு குறைந்துள்ளது. இந்த நிலையில் உள்நாட்டு அரசியல் நெருக்கடி மற்றும் மக்களிடையே குறைந்த ஆதரவு போன்ற காரணங்களால் ட்ரூடோ பதவி விலகியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது நேற்று உரையாற்றிய ஜஸ்டின் ட்ரூடோ, கட்சி தனது அடுத்த வலுவான தலைவரை நாடு தழுவிய தேர்தல் மூலம் தேர்ந்தெடுத்த பிறகு நான் கட்சித் தலைவர் பதவியையும் பிரதமர் பதவியையும் விட்டு விலக விரும்புகின்றேன். நான் கட்சிக்குள்ளேயே போரிட வேண்டியிருந்தால் அந்த தேர்தலில் நான் சிறந்த தேர்வாக இருக்க முடியாது என்பது எனக்கு தெளிவாகிவிட்டது. நமது கட்சிக்கும் நாட்டிற்கும் மிகவும் முக்கியமான விஷயங்களுக்காக போராடுவதிலிருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டேன் என்பதுடன் கனேடியர்களின் நலன்களுக்காகவும் ஜனநாயகத்தின் நலனுக்காகவும் இந்த முடிவை எடுத்துள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை லிபரல் கட்சியைச் சேர்ந்த இந்திய வம்சாவளியினரான அனிதா ஆனந்துக்கு கனடாவின் அடுத்த பிரதமராகும் வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.